ஆஸ்துமா தொந்தரவு இருக்கு குழந்தையிலேருந்து, நான் சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு குழந்தையில இருந்தே மருந்துகள், மூலிகைகள், இன்ஹேலர்ஸ் இந்த மாதிரி அவங்க பயன்படுத்திட்டே இருப்பாங்க. இப்போ இன்ஹேலரோ பஃப்போ நம்ம எடுக்கும் போது அவங்களுக்கு சிம்டம்ஸ் குறையுது, அந்த மூச்சு விட சிரமம் குறையுது. ஆனால் அதை நம்ம நிப்பாட்டின உடனே நம்மளுக்கு திரும்பவும் வருது. ஸோ அதை வந்து ரெகுலராக பயன்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஸோ 5 வருஷமா, 10 வருஷமா, இல்லை பிறந்ததுலேருந்து 20 25 வருஷமா, 30 வருஷமா, ஏன் 40 வருஷமா கூட ஆஸ்துமாவோட மருந்துகள் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் எடுக்க எடுக்க என்ன ஆகுது, பஃப் இன்ஹேலர் யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த பொடி வந்து நுரையீரல போய் படிமானம் ஆகிக்கிட்டு இருக்குது. அப்போ படிமானம் ஆக ஆக அந்த நுரையீரலோட விரியம் கெப்பாசிட்டி ஆல்ரெடி நம்மளுக்கு கம்மியாக இருக்குது. திரும்ப திரும்ப நம்ம பண்ணும் போது என்ன ஆகுது, அந்த கெப்பாசிட்டி சம்டைம்ஸ் லோவாக ஆரம்பிக்குது. அப்போ நம்மளுக்கு அந்த மருந்துகளை நாடி நம்ம இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுக்கு நம்ம தள்ளப்படுறோம். இதுக்கு வந்து நம்ம சித்த மருத்துவத்தில், நம்ம ஆர்ஜிஆர் மருத்துவமனையில் அருமையான மருந்துகள் நம்ம கொடுக்குறோம். ஸோ மருந்துகள் எடுத்து ஒரு மாதத்துல நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஆனால் மருந்துகள் தொடர்ந்து ஒரு 3ல இருந்து 6 மாதம் கண்டிப்பாக நம்ம, ஏன்னா திரும்ப திரும்ப சொல்றோம், மருந்துகள் ஒரு மாசம் எடுத்த உடனே கண்டிப்பா உங்களுக்கு அந்த குணம்ன்றது வந்து படிப்படியாக தான் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு ஆனால் நல்ல ஒரு மாற்றம் 1ல இருந்து 10 நாட்களுக்குள்ள நல்ல ஒரு டிராஸ்டிக்கான சேஞ்சஸ் இங்க மருந்துகள் எடுக்கும் போது தெரிய ஆரம்பிக்கும்.